ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Thuvaiyalல அதிக மருத்துவ குணம் இருக்குங்க. ஆமாங்க, சரியாக சாப்பிடாத குழந்தைகளும் கரெக்டாக சாப்பிடுவாங்க. போனுக்கு நல்லதுங்க. ரத்த ஓட்டம் நல்லா சீராக அமையறக்கு இந்த Thuvaiyal ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் இந்த Thuvaiyal, இந்த அதிகமான சத்துள்ள Thuvaiyalஐ வாரத்தில் ஒரு டைம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கிங்க. எண்ணெய் க்ரீன் கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அது கடைசியில் சொல்கிறேன். இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் அடுத்தது வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்க போகிறோம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த தொகையலுக்கு தேவையான உப்பையும் இதே டைமில் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே சின்ன துண்டு புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட அடுத்ததாக மெயின் இன்க்ரீடியண்ட்டான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். வாங்க, அது என்னன்னு பார்த்துடலாம். அதுதாங்க Pirandai. நான் இந்த க்ரோ பேக்கில் சின்ன சின்ன துண்டாக வச்சு விட்டேங்க. இது நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொழுந்தாக வளர்ந்து வந்திருக்கு. இது நான் நிழலையே வச்சுருவேங்க. இந்த மாதிரி கொழுந்தாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கொழுந்தாக கட் பண்ணும்போது இதில் அதிக சத்துக்கள் இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ் Pirandaiயாக கிடச்சிருச்சுங்க. இதை நாம் நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே நார் மாதிரி நூல் மாதிரி சுற்றிட்டுருக்குல அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு கொழுந்தை அப்படியே விட்டுக்கலாங்க. முத்துன Pirandaiயில் நாம் நார் எடுக்கணும். இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி விட்டிங்கன்னா நார் அப்படியே இழுத்திங்கன்னா 4 சைடும் முத்துன Pirandaiயில் நார் வரும். அதை மட்டும் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சிலருக்கு Pirandai சுத்தம் பண்ணும்போது கை பிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நாரை சுத்தம் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி 4 சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லா Pirandaiயும் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதோட இலைகளும் மருத்துவ குணம் மிக்கதுங்க. அதனால் இலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம்ல Pirandai, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த Pirandai நல்லா எண்ணெயிலேயே சுருண்டு வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை இன்னொரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், Pirandai எண்ணெயில் நல்லா வதங்கி வந்திருக்கணும். இதையே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க.
இந்த Pirandaiயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி துவையலை அரைச்சி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிட்ருக்கிறோம்ல தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், அதோட கலவையில் இந்த வதக்கி வச்சுருந்த பிரண்டையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா தட்டில் கொட்டி ஆற விட்டு எடுத்துக்குங்க. ஆறு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவு பேஸ்ட்டாக வேணுமோ அந்தளவு அரைச்சி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த Pirandai துவையலும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், அவ்வளோதாங்க. நம்மளோட Pirandai Thuvaiyal சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகங்க. இதை சாதத்தோடு மட்டும் இல்லாமல் தோசை, சப்பாத்தி, இட்லிக்கும் சூப்பராக இருக்குங்க. அதிக மருத்துவ குணம் மிக்க இந்த பிரண்டையை இந்த மாதிரி துவையலாக செஞ்சு குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களும் சரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.